வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா Thirumanturai வந்திருக்கோம். திருமாந்துறையில் யோக நாயகி உடனான ஸ்ரீ அட்சயநாத சுவாமி திருக்கோவில் Thirumanturai. இது எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது. சூரியனார் கோவில் கஞ்சனூருக்கு நடுவில் இது இடம் இருக்குது, இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் தல வரலாறு அதை பற்றி அந்த கோவில் சிவாச்சாரியார் நம்மள்கிட்ட இப்போ பேச போகிறார். உங்களுக்காக இதை பகிர்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல விஷயங்களை 4 பேருக்கு பகிருங்க. நன்றி. வாங்க திருக்கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கிணறை பற்றி ஒரு வரலாறு இருக்குது. இப்போ அந்த வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் Thirumanturai என்னும் ஊர். இந்த ஊர்ல யோகாம்பிகா சமேத அட்சயநாத சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய முதல்வர் அப்படின்னாக்கா தினத்திற்கு சொந்தமான ஆலயம். இந்த ஆலயத்துடைய தல மகாத்மியம் அப்படின்னு சொன்னா, அம்பாள் பிருங்கி சுகமுனிவரை பார்த்து பரியாசம் பண்ணதுனால அதே சாபத்தை பரமேஸ்வரன் பார்வதிக்கு கொடுக்குறார். அந்த சாபம் ஏற்பட்டதுனால அம்பாளுக்கு கிளி ரூபம் ஏற்படுது. அப்படி கிளி ரூபம் ஏற்பட்டதுனால எங்க போனா நமக்கு தீர்வு காணும்னு நினைக்கிறார். அப்போ பரமேஸ்வரன் பூலோகத்துல ஆம்ரவனம்ங்கிற கஷேத்திரம் இருக்கு, அங்க போய் தவம் பண்ணுங்கிறார். அப்போ பார்வதி தேவியார் இங்க பறந்துன்னு வந்து மாமரத்துல உட்காந்துன்னு பார்க்கறார். பார்க்கக்குள்ள பார்த்தா சுவாமி சுயம்புலிங்கமாக இங்க காட்சி கொடுக்குறார். அப்ப இங்க நமக்கு தான் விமோச்சனம்னு சொல்லிட்டு இங்க கிளி ரூபமாக இருந்த பார்வதி தேவியார் இந்த மா இலைனாலும் மா பூவினாலே சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி இங்க பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணியதாக ஐதீகம். அதனால இங்க அம்பாள் என்ன அப்படின்னா வலது பாகத்துல அம்பாள் தாலி கட்டுறது மாதிரி அம்பாள் வலது பாகத்துல இருக்கிற சிறப்பு இங்க இது. அது ஃபர்ஸ்ட் வரலாறு. ரெண்டாவது, காலமாமுனிவருக்கும் நவகிரகத்துக்கும் 7 ஜென்மாவுடைய பாவங்கள்.
அந்த பாவத்துக்காக இங்க போனா தீர்வு காணும்னு நிற்கிறார். அப்ப அம்மையார் தவம் இருந்த ஊர் அப்படிங்கிறதுனால திருமாந்துறைக்கு இங்க வரா. இங்க வந்தோன்னே சுவாமி இடத்துல வந்து நிற்கிறார். அப்ப காலமாமுனிவர் சொல்றார், இந்த ஆலயத்தில் நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றார். உலகம் பூரா இன்னைக்கு அந்த வரலாறு சொல்லிட்டு இருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற சொல்லி ஏற்பட்ட க்ஷேத்திரம் இந்த திருமாந்துறை. அப்படி எப்படி அப்படின்னா, வெள்ளருக்கு காட்டுல தங்கியிருந்து 15 தினங்கள் ஒரு பட்சம் சூரிய தீர்த்தத்திலையும் சந்திர தீர்த்தத்திலையும் சாணம் பண்றார். 15 தினங்களை சாணம் பண்ண போல 15வது நாள் தை மாதம் 1ஆம் தேதி, அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு குளத்துல சாணம் பண்ணிட்டு உள்ள சந்திர தீர்த்தத்தை சாணம் பண்றா. அப்படி சாணம் பண்ற காலத்துல அந்த தீர்த்தங்கள் பொங்கி அவ மேல படுறது. அவ மேல தானா பட்டதுனால அவளுடைய சாப பாவங்கள் நிவர்த்தி ஆகுது. அப்ப அவன் பரமேஸ்வரன் சூரிய பகவான் என்ன சொல்றார், நாங்க குறையோட இங்க வந்தோம், எங்களுடைய குறையை நிவர்த்தி பண்ணிட்டு, அதனால க்ஷயம்னா குறைவு, அட்சயம்னா குறைவு இல்லைன்னு சொல்லி சுவாமிக்கு அட்சயநாதன் பேர் வைக்கிறார். அதுக்கு முன்னாடி உள்ள பேர் வந்து ஆம்ரவனேஸ்வரன் பேர். இது ரெண்டாவது பேரு அட்சயநாதர். அப்படி பேரை வச்சுட்டு சுவாமி இடத்துல விண்ணப்பிக்கிறார். இந்த தினம் உலகமே சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனாலதான் தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் அப்படிங்கிற ஏற்பட்ட க்ஷேத்திரம் திருமாந்துறை அட்சயநாதர் ஆலயம். அதே சமயத்துல தை பிறந்தோன்னு யாருக்கு வழி பிறந்தது? இங்க நவகிரகத்துக்கு வழி பிறந்தது. அதை நாம சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு அந்த மாதிரி நல்ல காலம் பிறக்கும், கிரகத்தினோட ஆதிக்கத்திலேருந்து நமக்கு நன்மை கிடைக்குங்கிறதுனால இந்த ஆலயத்துல அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அப்படி சொல்லிட்டு எங்க போகணும்னு கேட்கிறார். நீங்க எங்க தவம் பண்ணையில அதே கோயிலா வச்சுக்கோங்கிற. அதுதான் வந்து சூரியனார் கோவில், வெள்ளருக்கு காட்டுல இருக்கு. அதுதான் வெள்ளருக்கு. இங்கே ஸ்தல விருட்சம் மாமரம். அதனுடைய பேசிக்காக தான் பார்த்தேன்னா தை மாசம் வரக்கூடிய ரத சப்தமி அன்னைக்கு 7 வெள்ளருக்கையிலே தள்ள வச்சு சாணம் பண்ணுவார். பொய் சொன்ன பாவம் போகணும், 7 ஜென்மாவுடைய பாவம் போகணும்னு சொல்லி சாணம் பண்ணுவா. அதுக்கான மூலாலயம் இந்த திருமாந்துறை அட்சயநாதர் ஆலயம். அம்பாள் தவம் இருந்தால் மாமரத்துல தங்கியிருந்ததாக சொன்னேன். மேலே பார்த்தாலே மாமரம், மாமரத்துக்கு கீழே சதுர பீடமாக சிவலிங்கம் காட்சி கொடுக்குறார். அம்பாள் பார்த்தீங்கன்னா அதில் கிளி ரூபமாக அந்த மாமரத்துல சின்னதாக இருக்கு பாருங்க, இது இருக்கு பாருங்க கிளி, கிளி பூஜை பண்ணியிருக்கார். அம்பாள் அனுகிரகம் கிடைச்சோன்னா பக்கத்துல அம்பாள் சுயரூபமாக காட்சி கொடுக்கிறார். அடுத்தது சூரிய பகவான், சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணோன்னா சூரிய பகவான் காட்சி கொடுக்கிறார். அடுத்தது உச்சிட்ட கணபதி. இதுதான் ஆலயத்தினுடைய கற்சிற்ப வரலாறு. இது காலமாமுனிவர், தாருகாவனர், மருதவாணர். இது குளம், இதுதான் அட்சய தீர்த்த குளம்னு பேர். இந்த வரலாறு உள்ள ஒரு மாதமும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே சாயங்காலம் 5 மணிக்கு சுவாமிக்கு அபிஷேகம். அன்னத்தில் நெய் கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அதை மருந்தாக இங்கே கொடுக்குறோம். மருந்தாக அப்படின்னா என்ன அப்படின்னா கிட்னி ஃபால்ட்டு, சொரியாசிஸு, மூலம், கல், இதுக்கெல்லாம் மூலிகை. இதெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே கிடையாது. மூலிகையினால அவள் சாப்பிட்டு சௌரியமாக இருந்தா அது இந்த க்ஷேத்திரத்தில் மூலிகையாக கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே அட்சய திருதிக்கு 64 விதமான மூலிகை பஞ்சாமிரதம்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. அட்சய திருதிக்கு இங்கே நடக்கும். இது சுவாமியுடைய பேர் அட்சயநாதர். அட்சய திருதி இங்கே விசேஷம்.
இது உச்சிட்ட கணபதி அப்படின்னு பேரு. நீலதாராவோட உச்சிட்ட மகா கணபதி அனுகிரகம். உச்சிட்ட கணபதி இங்க வந்து தோப்புக்கரணம் போட்டு சிசுகத்தி தோஷத்துக்காக இங்க வரார். இந்த சிசுகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அதையே இங்க அனுகிரகமா வச்சுக்கிறார். 11 திங்கட்கிழமை தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கோட ஒரு அச்சு வெள்ளை கட்டி வச்சு இந்த விநாயகருக்கு உச்சிட்ட கணபதிக்கு அர்ச்சனை பண்ணுமே ஆனால் 11 திங்கட்கிழமைக்குள்ள அவளுக்கு கன்சீவ் ஆகிறது நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தினம் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு ஆண்டவனுடைய திருவிழாவில். இது தமிழ்நாட்டிலேயே அம்மையப்பனுக்கு நடுப்புற இந்த விநாயகர் காட்சி கொடுக்குறார். காணாபத்திய கஷேத்திரம்னு சொல்லி கல்வெட்டுல இருக்கு. பரிகாரத்தலம் பேரு. இங்க சந்திர பகவான் இந்த சிற்பத்துல இருக்கார். இது சந்திர தீர்த்தம். இந்த தீர்த்தாக ஐதீகம். இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சம்மர் டயத்துல 25 அடி 30 அடி தண்ணீருடைய லய கீழே போயிடும். இந்த கிணத்தினுடைய ஆழமே வந்து 20 அடி தான். இந்த 20 அடி தண்ணியில இது வரைக்கும் இந்த கிணறு வத்தி போய் யாருமே பார்த்தது கிடையாது. இது கார்த்திகை அமாவாசை 2018-19 பொங்கினது. கார்த்திகை அமாவாசை விருச்சிக ராசி. எப்பயுமே விருச்சிக ராசி வரும். அந்த விருச்சிக ராசியில இங்க பொங்கினது விசேஷம். வந்து வலது பாகத்துல காட்சி கொடுக்கறது சிறப்பு. கல்யாண குளத்துல இருக்கான்னு ஐதீகம். எல்லா ஆலயத்திலும் பார்த்தோன்னா ஒரே கோயிலா இருக்கும். தென்னண்ட சைடு தெற்கு பார்த்துருப்பா, இங்க வடவண்ட சைடுல இருக்கிறது விசேஷம். அதனால தான் திருக்கல்யாண கோலம் அப்படின்னு சொல்றது. இங்க அம்பாள் தவம் இருந்து பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணியிருக்கார். யோகாம்பிகை அப்படின்னு அம்பாளுடைய பேர். யோகத்தை எல்லாருக்கும் கொடுக்கறதுனால யோகாம்பிகைன்னு பேர். இங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிக ராசிக்குரிய கோவில். ஜோசியர் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் அப்படின்னு சொல்லுவார். ரோகிணிலேருந்து 9வது நட்சத்திரம் ஹஸ்தம், ஹஸ்தத்துலேருந்து 9வது நட்சத்திரம் திருவோணம் அவளுக்கு சொல்லுவா. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி, கடகலக்கணம் அவளுக்கெல்லாம் பரிகாரம் சொல்லி இங்கே அனுப்புவா. அது விசேஷம். இங்கே விருச்சிக ராசிக்காரன் இந்த ஆலயத்துல சந்திரனுக்குரிய தானியம் வந்து அரிசி, சந்திரனுக்குரிய வஸ்திரம் வந்து வெள்ளை. தானியமும் வஸ்திரமும் கொடுத்துண்டு என்னுடைய வாழ்க்கையில பிரகாசம் கிடைக்கணுங்கிறதுக்காக எண்ணெய் வாங்கி கொடுத்து வழக்கு போட்டு அவளுக்கு பிரகாசம் கிடைக்கிறதாக ஐதீகம். இதான்.